வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். ஓம் தத் புருஷாய் வக்கரதுண்டான் தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனிப்பேச்ச ராகாவ கேதாமிக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவசிய ஓம் அங்குரங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிவசிய நங்கு மங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. 9 நவகிரகங்கள் 5 பஞ்சபூதத்தினோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் கிடைக்க எல்லாம் வல்ல முருகப்பெருமானை மனதார நான் பிரார்த்தனை பண்ணுறேன். முருகா ஓம் சரவணபவாய நமக. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோன்னா, கேது மகாதச காலம் 7 வருட காலங்கள் நடக்கக்கூடிய பலாபலன்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? கேது ஞானகாரகன், மோட்சகாரகன். ஓகேங்க, ஞானகாரகன் அவர் தான், மோட்சகாரகன் அவர் தான். ஓகேங்களா? ஒரு அற்புதமான கிரகம்தான். ஓகேங்களா? இவர் வந்து மனிதனை வந்து ஆசைகளை விட்டு பற்று இருக்கக்கூடிய ஒரு கிரகம். நம்ம என்ன ஆசைகள் பட்டாலும் அது நடக்காத அளவுக்கு அது மேல் வெறுப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரகம். ஓகேங்களா? அப்பேற்பட்ட ஒரு கிரகத்தை பற்றி இன்றைக்கி நம்ம அந்த 7 வருட காலங்களில் ஒவ்வொரு புத்தி காலத்தில் என்னென்ன நடக்கும் அப்படின்னு ஒரு ஜென்ரலான பலாபலன்கள் தான். ஏன்னா கேதுவுக்கு வந்து சொந்த வீடு கிடையாது, அவர் ஒரு நிழல் கிரகம். அம்மா வழி பாட்டன் பாட்டிக்கு உண்டான ஒரு காரக கிரகம். ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தோம்னா இவருக்கு வந்து அதிதேவதை அப்படின்னு பார்த்தோம்னா விநாயகர் பெருமானை வணங்குறது மிகப்பெரிய ஒரு பலனை தரும். அப்புறம் ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா பேய் பிசாசுகளுக்கு காரகத்துவம் வாய்ந்த ஒரு கிரகம் கூட. ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தோம்னா கேது தசை கேது புத்தி காலம் 4 மாதம் 27 நாள் நடக்கும். 4 மாதம் 27 நாள் நடக்கும். இந்த டைமில் வந்து பார்த்தோம்னா குரு பார்வை, குருவோட சேர்க்கை அல்லது அந்த லக்னத்துக்கு கேந்திர திரிகோணங்கள் அமைந்து இந்த பலன் நடந்ததுன்னா ஓரளவுக்கு நல்ல பலன்கள் நடக்கும். இல்லை என்றால் கேது திசை கேது புத்தி காலம் வந்து கணவன் மனைவிக்குள்ள சண்டை, பிரிவினை, போராட்டம், வறுமை, கஷ்டம், இடம் விட்டு மாறுதல், கணவன் மனைவி பிரிஞ்சு போகிறது போன்ற கெடுபலன்கள் தான் அதிகமாக நடக்கும். குரு பார்வை பெற்று கேந்திர திரிகோணங்கள் அமைந்து சுபகிரகத்தினோட பார்வை சுபகிரகத்தினோட சேர்க்கை பெற்று அமர்ந்திருந்தால் ஓரளவுக்கு நற்பலன், ஓரளவுக்கு தான் நற்பலன் நடக்கும். மிக கடுமையான பலாபலன்கள் தான் கேது தசை கேது புத்தி காலத்தில் நடக்குது. இது அனுபவபூர்வமாக நானும் பார்த்துருக்கிறேன். எல்லா ஜோதிட நூல்களிலும் இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் உண்மைதான். ஓகேங்களா? அந்த அளவுக்கு கெடுபலன்கள் மிகுதியாக தான் இருக்கும். அதுக்கு வந்து பார்த்தோம்னா அந்த டைமில் மெயினாக காளஹஸ்தி போகிறது, விநாயகர் வழிபாட்டை வச்சுக்கிறது, கீழ்பெரும்பள்ளம்ங்கிற ஸ்தலத்தில் போய் பரிகார பூஜைகள் செய்கிறது, கொடுமுடி போய் பரிகாரங்கள் செய்கிறது, இதெல்லாமே கேதுவோட காலத்தில் நடக்கக்கூடிய கடுமையான தோஷங்களை நிவர்த்தி பண்ணும். ஓரளவுக்கு மனச்சஞ்சலம் இல்லாமல் வாழலாம். விநாயகர் வழிபாட்டை டெய்லி வச்சுக்கணும், அதுதான் முக்கிய. கேது திசை 7 வருஷ காலம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா கேது திசை சுக்கிர புத்தி காலம். சுக்கிரன் வந்து சுப பார்வை பெற்று ஸ்தான பலம் பெற்று ஆட்சி பலம் பெற்று கேதுவுக்கு நல்ல ஸ்தானங்களில் 6, 8, 12 மறையாமல் நல்ல பொசிஷன் உட்கார்ந்துருந்தாங்கன்னா வீடு, மண், மனை, பெண் குழந்தை பிறக்கிறது ஒரு சுபிட்சமான ஒரு காலம்னே நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? கட்டடங்கள் கட்டுறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது ஒரு மேன்மையான பலாபலங்களை தரும். ஓகேங்களா? சுக்கிர பகவானை வழிபாடு செய்கிறது அந்த டைமில், கஞ்சனூர் கோயிலுக்கு போய் 20 விளக்கு ஏற்றி அர்ச்சனை பண்ணுறது, இதெல்லாம் கேது திசை சுக்கிர புத்தி காலத்தில் பண்ணிக்கணும். ஏன்னா ஒரு திசாபுத்தி நாதனையும் வழிபடணும், புத்திநாதனையும் வழிபடணும். அப்போ தான் வந்து அது மேன்மையான பலன்கள் நடக்கும். தோஷம் கொடுக்குற ஸ்தானத்தில் இருந்தாலும் கூட கடுமையான தோஷங்களை கொடுக்காம ஒரு நல்ல பலாபலங்களை கொடுக்கும். ஓகேங்களா? அதை நம்ம வழிபாடுகளை மெயினாக வச்சுக்கணும். அடுத்தது பார்த்தோம்னா கேது திசை சூரிய புத்தி காலம். இது எப்படின்னா 4 மாதம் 6 நாள் நடக்கும். ஓகேங்களா? இந்த டைம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா சூரியன் கேது பகை. எப்பவுமே சூரியன் கேது மிகப்பெரிய கஷ்டங்களை ஏற்படுத்திடும். உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்களை கொடுத்துரும். வெப்ப கிரகம் இல்லையா, அதனால் உஷ்ண சம்பந்தப்பட்ட நோயை தந்துடும், கஷ்டங்களை அதிகம் கொடுத்துரும். பிதுர் வழியில் தோஷங்களை ஏற்படுத்தும். தகப்பன் வழியில் கஷ்டங்களை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? தகப்பன் வழி சொத்துக்கள் மூலமாக பிரச்சனைகளையும் இந்த டைமில் கொடுக்கும். ஓகேங்களா? ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். 4 மாதம் 6 நாள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? சூரியநாராயணன் கோயில் போயிடுறது, அங்குண்டான உங்கள் வயதுக்கேற்ற வழிபாடுகள் செய்கிறது ஒரு உத்தமமான ஒரு வழிபாடு. ஓகேங்களா? அடுத்தது வந்து கேது திசை சந்திர புத்தி காலம் 7 மாதங்கள் நடக்கும். இந்த 7 மாதங்கள் பார்த்தோம்னா இதுவும் மோசமான காலம், கஷ்டமான காலம், மரணத்துக்கு ஒப்பான கண்டங்கள் கூட ஏற்பட்டுரும். ஓகேங்களா? கேது சூரியன் சந்திரன் வந்து கேதுவுக்கு பகை கிரகம். அதனால் ரொம்ப கடுமையான தோஷங்களை ஏற்படுத்த வல்லது. இந்த டைமில் பார்த்தோம்னா ஒரு மனது காரணம் இல்லையா, மனக்குழப்பங்களை அதிகமாக ஏற்படுத்திடும். கேது திசை சந்திரபுத்தி காலம் மனதுக்கு குழப்பமான பலாபலன்கள் தான் அதிகமாக நடக்கும். தெளிவான புத்தி இருக்காது, தெளிவான சிந்தனை இருக்காது, கஷ்டங்கள் அதிகமாக ஏற்படும். தாயார் வழியில் பிணி பீடைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப மோசமான டைம் தான். சந்திரன் வழிபாடு, திங்களூர் போகிறது, திருப்பதி போகிறது, இந்த இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வரணும். விநாயகர் வழிபாட்டை மெயினாக வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்தது கேது திசை செவ்வாய் புத்தி காலம் 4 மாதம் 27 நாள் நடக்கும். இந்த டைம் நம்ம எடுத்துட்டோம்னா இதுவும் ஒரு மோசமான வெப்பகிரகம், உஷ்ண சம்மந்தப்பட்ட நோய் ஏற்படும், பொருள் விரயம் ஏற்படும், ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகளில் பாதிப்புகள் ஏற்படும், சண்டை சச்சரவுகள் வரும், பங்காளி சண்டைகள் ஏற்படும், பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா முருகன் வழிபாட்டை வச்சுக்கிறது விசேஷமான பலன் தரும். வைத்தீஸ்வரன் கோயில் போகிறது நல்லா வழிபாடுகள் வச்சுக்கணும். இந்த மாதிரி டைமில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா கேது தசை ராகு புத்தி காலம் 12 வருடம் 12 மாதம் 18 நாள் நடக்கும். 12 மாதம் 18 நாள் நடக்கும். இந்த டைமில் வந்து பார்த்தோம்னா 1 வருடம் 18 நாள். ஓகேங்களா? இந்த டைமில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வியாதிகள் ஏற்பட்டுரும், உடல் பிணிகள் ஏற்பட்டுரும், மருத்துவ செலவுகள் அதிகமாக கொடுக்கும், பிணி பீடையை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும், சண்டை சச்சரவுகள் அதிகமாக கொடுக்கும். மெயினாக மெடிக்கல் செலவு அதிகமாக இருக்கும். சர்ஜரிங் ஏற்படுறது வயதானவர்களாக இருந்தாலும் சரி, மத்திய வயதில் இருக்கிறவங்களுக்கு. கல்வி பயில்றவர்களாக இருந்தால் கல்வியில் பிரேக் ஆயிரும்.
கல்வியில் தடை தாமதங்கள் ஏற்படும். எந்த வேலை செஞ்சாலும் அது தடை தாமதங்களாக மெயினாக கொடுக்கும். கேது திசை ராகு புத்தி காலம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். காளஹஸ்தி போகிறது, அப்புறம் திருநாகேஸ்வரம் போய் பாலபிஷேகம் பண்ணுறது, இது மாதிரி கோயில் வழிபாடுகள் வச்சுட்டோம்னா மனசு வந்து ரிலாக்ஸாக இருக்கும். கொஞ்சம் நல்ல பலாபலன்கள் நடக்கும். ஓகேங்களா? குரு பார்வை பெற்று ஸ்தானபலம் பெற்று நின்றா, ஸ்தானபலம்னா ஒரு நட்பு கிரகத்தினோட ஸ்தானபலம் பெற்று நிற்கணும். 6, 8, 12 மறையாமல் இருக்கணும். ஏன்னா இவங்களுக்கெல்லாம் சொந்த வீடு கிடையாது. அதனால் ஓகேங்களா? பரிகார பூஜைகள் நல்லா செய்யணும். அடுத்தது கேது திசை குரு புத்தி காலம் 11 மாதம் 6 நாள் நடக்கும். இந்த காலம் வந்து பார்த்தோம்னா ஒரு மேன்மையான பலன்களை நடக்கும். குரு நல்ல பொசிஷன்ல குரு வந்து கேதுவுக்கு 6, 8, 12 மறையாம கேந்திர திரிகோணம் பெற்று ஆட்சி பலம் பெற்று குரு நின்றால், கேதுவை குரு பார்த்து நின்றாலும் நல்ல அற்புதமான பலாபலன்கள் நடக்கும், மேன்மையான பலாபலன்கள் நடக்கும். இந்த டைம்ல திருமண காரியங்கள் கூட நடக்கும். அந்த கேது தசை சுக்கிர புத்தி காலம், கேது தசை குரு புத்தி காலங்கள் வந்து நல்ல பொசிஷன்ல இருந்தால் திருமண காரியங்கள் நடக்கும், நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். ஆனால் அதுக்குண்டான முறையான பரிகார பூஜைகள் செய்யணும். தெய்வ வழிபாடு மெயினாக வச்சுக்கணும். அப்பதான் வந்து அந்த கேது தசை குரு புத்தி காலம் கூட அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். அடுத்து பார்த்தோம்னா கேது தசை சனி புத்தி 13 மாதம் 9 நாள் நடக்கும். கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஒரு மாதம் 9 நாள் நடக்கக்கூடிய டைம். ஓகேங்களா? இது வந்து என்னன்னா ரொம்ப ஒரு பிணி பீடைகளை ஏற்படுத்துகிற ஒரு டைம். கேது சனி அப்படிங்கிறது ஆயுளுக்கே கண்டம் ஏற்படும். ஓகேங்களா? ஆயுளுக்கே ஆயுள் அந்த டைம்ல வந்து ஏழரை சனி அஷ்டம் சனியோ அல்லது வந்து மாரகாதிபதியோட திசை, மாரகாதிபதி சம்மந்தப்பட்டு சனிக்கு சம்மந்தப்பட்டு இருந்தால் மாரகத்தை கூட ஏற்படுத்திடும். வண்டி வாகனங்களை கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? மெடிக்கல் செலவு கட்டாயம் ஏற்பட்டுரும். வண்டி வாகனங்களை கேர்ஃபுல்லாக இருக்கணும். விபத்துகள் ஏற்பட்டுரும். மரணத்துக்கு ஒப்பான கண்டங்கள் வந்துடும். கேது திசை சந்திர புத்தி, கேது திசை சனி புத்தி, இந்த டைம்லாம் பார்த்தோம்னா மரணத்துக்கு ஒப்பான கண்டங்களே வந்துடும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? இதெல்லாம் அனுபவத்தில் நான் பார்த்தது, அனுபவத்தில் நிறைய பேருக்கு பலன்கள் சொல்லி நடந்திருக்கு. கோயில் வழிபாடுகள் வச்சு ஓரளவுக்கு தப்பிச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? அதனால வந்து அனுபவத்தில் தான் மெயினாக நம்ம சொல்கிறது. இது வந்து ஜோதிட புக்கில் இருக்கிறது ஒரு 50% நடக்குதுனால நம்ம அனுபவத்தில் ஜோதிடம் பார்த்து பல ஜாதகங்கள் பார்த்து பலன்கள் சொல்லி அவங்க அது மாதிரி நம்ம சொல்லி பரிகாரங்கள் சொல்லி நடந்து அந்த அனுபவத்தில் தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? பலன்கள் வந்து நடக்கும். ஓகேங்களா? கேது தசை சனி புத்தி காலம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். திருநள்ளாறு போகிறது, ஓகேங்களா? சனீஸ்வர பகவானை வழிபாடுகள் செய்கிறது, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்கிறது, கணபதி வழிபாடுகள் செய்கிறது ஒரு உத்தமமான பலாபலன்களை தரும். கெடுபலன்களை குறைச்சி ஒரு மேன்மையான பலன்களை தரும். அடுத்து கேது தசை புதன் புத்தி. மெயினாக இந்த புத்தி வந்து கொஞ்சம் நன்மைகள் நடக்கும். நன்மைகள் நடந்தாலும் கூட அது வந்து சுபகிரகத்தினோட பார்வை பெற்று புதன் நிற்கணும், புத பகவான் நிற்கணும், ஆட்சி பலம் உச்சபலம் பெற்று இருக்கணும், அல்லது கேந்திர திரிகோணத்தில் திசாபதி நாதனுக்கோ லக்னத்துக்கோ நிற்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம பலன்கள் திசா அந்த 7 வருட திசை பலன்கள் எல்லாம் நம்ம சொல்றதில்ல எதுன்னா அந்த கேதுவை மையப்படுத்தி அவருக்குண்டான பேஸ் பண்ணி தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். லக்னம், சந்திரன் இதுல நம்ம சுயஜாதகத்தை வச்சு தான் ஆராய்ச்சி பண்ணி நம்ம அதுக்குண்டான ஒரு என்ன இந்த கெடுபலன்கள் நடக்குமா நடக்காதுங்கிறது துல்லியமாக நம்ம சொல்ல முடியும். ஆனால் ஜென்ரல் பரிகாரங்கள் வந்து 100% உண்மை, பலாபலன்கள் வந்து பொதுவானது. ஓகேங்களா? நான் சொல்கிற பரிகாரங்கள் வந்து நீங்கள் அந்த 6 அந்த 7 வருட காலங்கள் நான் சொல்கிற பரிகாரங்களை நீங்கள் செஞ்சீங்கன்னா 100% அதனோட நன்மை பயக்கும். ஓகேங்களா? ஆனால் திசா புத்திகள் வந்து சுயஜாதகத்தை பார்த்து தான் 100% பலாபலன்கள் நம்ம சொல்ல முடியும். ஓகேங்களா? அதனால் கேது தசை புதன் புத்தி காலம் திருவெண்காடு போகிறது, பெருமாள் வழிபாடுகளை வச்சுக்கிறது, மகாவிஷ்ணுவோட வழிபாடுகள் வச்சுக்கிறது, திருப்பதி வெங்கடாஜலபதி தரிசனம் பண்ணுறது, குருவாயூரப்பனை தரிசனம் பண்ணுறது. ஓகேங்களா? பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயில்களில் போய் துளசி மாலை சாத்தி அர்ச்சனை பண்ணுறது, விளக்கேற்றுறது, ஆஞ்சநேயருக்கு விளக்கேற்றுறது, இதெல்லாம் உத்தமமான பலாபலன்கள் நடக்கும். மெயினாகவே கேது திசை, கேது திசை, கேது புத்தி காலங்கள், கேது திசை 7 வருடங்கள் நடக்கிற காலங்களில் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்கிறது உத்தமமான ஒரு பரிகாரம்னே நம்ம சொல்லலாம். ஆஞ்சநேயர், விநாயகர், கணபதி. ஏன்னா அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தெய்வம்னா ஆஞ்சநேயர். ஓகேங்களா? ஆஞ்சநேயர், கணபதி. இதனால் இந்த அதிதேவதைகளை மெயினாக வழிபாடுகள் செய்யும்போது நல்ல உத்தமமான பலாபலன்கள் நடக்கும். கேது திசை பொதுவாகவே கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு திசை தான். ஆனால் அந்த டைமில் வழிபாடுகள் செய்யும்போது, முறையான வழிபாடுகள் செய்யும்போது காளஸ்திரி, திருநாகேஸ்வரம், கீழ்பெரும்பள்ளம், திருப்பாம்புபுரம், கொடுமுடி, ஈரோடு மாவட்டத்துக்கு பக்கத்தில் கொடுமுடி, இந்த சேத்திரங்களுக்கெல்லாம் போகிறது, கேரளா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாம்பு மேற்காடுங்கிற ஸ்தலம், மன்னர்சாலா, எர்ணாகுளத்தில் இருக்கிற மன்னர்சாலா, இந்த ஸ்தலங்களுக்கெல்லாம் போய் நம்ம வழிபாடுகள் வச்சுக்கிட்டோம்னா, அந்த பக்கத்தில் இருக்கிறவங்க போய் வழிபாடுகள் செஞ்சிட்டோம்னா அற்புதமான பலாபலங்கள், கெடுபலங்கள் குறைந்து நற்பலன்கள் அதிகமாக நடக்கும். இதே இந்த நல்ல ஸ்தானத்தில் கேது பகவான் நின்று திசை நடத்தினா கோயில் குளங்களுக்கு போகிறது, புண்ணிய சேத்திரங்களை போய் தரிசனம் பண்ணுறது, ஆன்மீக யாத்திரை செய்கிறது, நிறைய கோயில்களை போய் தரிசனம் பண்ணுறது, அப்புறம் பார்த்தோம்னா கோயில்களுக்கு நிறைய நன்கொடைகள் தர்றது, குடும்பத்தில் ஒரு அமைதி மேன்மையெல்லாம் ஏற்படுறதும் கேது மகாதசையில் தரும். கேது மகாதசையில் ராஜயோகமும் நடந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பில் அவர் இருப்பார். குரு பார்வை பெற்று லக்ன கேந்திர திரிகோணங்கள் அமைச்சு சுபத்துவமான ஒரு நிலைமையில கேது நின்றால் சூப்பரான பலாபலன்களை தருவார். ஆனால் அது ஜாதகத்தை பார்த்து ஒரு சில ஜாதகங்களுக்கு அந்த மாதிரி ராஜயோகங்கள் எல்லாம் நடக்குது. அது மாதிரி அமைப்பில் கேது உட்கார்ந்துருப்பார், கேது அமர்ந்திருப்பார். ஓகேங்களா? ஆனால் பெரும்பாலும் ஜென்ரலாக கெடுபலன்கள். அவர் நின்ற ஸ்தானம் சூப்பராக இருந்து அவர் நல்ல பலம் பொருந்தி இருந்தாருன்னா ஹையஸ்ட் பலன்கள் நடக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமுத்துங்க. ஓகேங்களா? ஜோதிட ரீதியான உங்களுக்கு உண்டான பலாபலங்களை தெரிஞ்சுக்கணும், துல்லியமான பலாபலங்களை தெரிஞ்சுக்கணும்னா என்னுடைய நண்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.